பொடி அரைக்கும் போது இந்த மூலிகை எல்லாம் சேர்த்து அரைச்சு பாருங்க நல்லாவே நுர வரும் ஷாம்பு கண்டிஷனர் ஹேர் பேக் எதுவுமே தேவைப்படாது ஹேர் நல்லா போஷாக்காக வளரும் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பா இந்த சேகா பொடி அரைச்சி வச்சுப்பேன் தாராளமாக ஷேக்காக எடுத்து சுக்கு போல காய வச்சுக்கலாம் நல்ல நுற வர்றதுக்காக பூந்தி கொட்டை சேர்த்துக்கிறேன் முடியை நல்லா வலுவாக்குறதுக்காக கொட்டையை எடுத்து நெல்லிக்காயை நல்லா காய வச்சுக்கோங்க நீ முடியை ரூட்ஸ்ல நல்லா வலுவாக்குறதுக்காக பூலாங்கிழங்கும் கோரைக்கிழங்கும் ரெண்டுமே எடுத்துக்கலாம் இனி வழுக்கை கூட சரி செய்ய உதவ கார்போகரிசி எடுத்துக்கலாம் இது ஹேர் க்ரோத்துக்கும் நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இது கூடவே தாராளமா காய்ச்சல் காஞ்ச கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க இது நல்லா சுக்கு போல காய வச்சுக்கணும் பூக்கள்ல முடி சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளும் தீக்கிற பூக்கள்னு பாத்தீங்கன்னா ஆவாரம்பூ ரோஜாப்பூ மகிழம்பூ கூடவே செம்பருத்தி பூ இது எல்லாமே ஈக்குவல் பார்ட்ல எடுத்து சேர்த்துக்கோங்க முடிய நல்லா மனமாக்குறதுக்கு மறி குழந்தை சேர்த்துக்கலாம் அதே போல ஆயில் பிசுக்கு போக்குறதுக்கு பாசி பருப்பு சேர்த்துக்கோங்க முடி நல்ல போஷாக்கா நல்ல வழுவழுப்பு தன்மையோடு இருக்கிறதுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு எல்லாத்தையும் காய வச்சு அரைச்சு எடுத்துட்டீங்கன்னா ஷியக்கா பொடி ரெடி இந்த பவுடர் உங்களுக்கு ரெடிமேடா வேணும்னு நினைச்சீங்கன்னா நான் கீழே டேக் பண்ணிருக்கேன் ஃபிட்டன் ஃபுட் தமிழ் இன்ஸ்டாகிராம் பேஜ் ரீச் பண்ணுங்க எங்க பாரம்பரிய முறையில இந்த பிரீமியம் ஷேக்கா பொடி ரெடி பண்ணி கொடுத்துட்டு இவங்க வாட்ஸ்அப் நம்பர் அண்ட் வெப்சைட் டீடெயில் ஸ்கிரீனில் கொடுத்துருக்கேன் தேவைப்படுச்சுன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க பாய்